இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டு அளந்து போட்டுருவாங்க.
அங்கிட்டு, இங்கிட்டு ம்
அளந்து போட்டா நம்ம ஆளு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் எப்படி
வெட்டுனா வெட்டு தாளிச்சு போடுவாங்க. முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் கொட்டிட்டு வர்றதுக்குள்ள அவங்க நாக்கு தள்ளிடும்.
வெட்டி அள்ளிக்கிட்டு ஐயோ பாவத்தை.
ஓ முகரையில முள்ள வடி சாத்த அப்படியா வெட்டுறாங்க.
ஆ ஆ
அங்கே புல்லுக்கு வலிக்காம லேசா சேவிங் பண்ணி வச்சுட்டு, எலி பறிச்சது மாதிரி லேசா சுரண்டி வச்சுட்டு, அவங்க பார்த்த வேலைக்கு கொண்டு போன சோத்தை புழக்க தின்னு விட்டு அந்த கூடையை தலைக்கு வச்சு நல்லா கொரட்டையிட்டு தூங்கிடுவாங்க.
ஐய ம் தின்னுட்டு தூங்கிடுறது.
நம்ம எப்பாவது அந்த பக்கம் ரோட்டு பக்கம் போறோம்னா சரி, எல்லாம் ப்ரெஷர் வாடல சேர்த்தது மாதிரி கால் நீட்டி நிமிந்து ரொம்ப ஹாயா படுத்து கிடப்பா.
ஆ ஆஹா
வண்டி டுப்பு டுப்பு டுப்புன்னு ஏதாவது கேட்டுச்சு வை, ஐயோ ஆபீசர் வந்துட்டாரு ஆபீசர், எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு கொடுவா ஓடி போய் அப்படி சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆ சீ சீ
லூசுக மாதிரி சொரிஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ என்னன்னு
உட்காந்துக்கிட்டு பேசும் பாரு பேச்சு. இந்த ரெண்டு பொம்பளையால உட்காந்துக்கிட்டு பேசுற பேச்ச யாராலையுமே அடக்க முடியலையே.
என்ன?